ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஆந்திர பிரதேச முதலமைச்சராக திரு சந்திரபாபு நாயுடு இன்று பதவியேற்றார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற மக்களவைக் கூட்டத்தொடர் வரும் 24ஆம் தேதியும் மாநிலங்களவை 27ஆம் தேதியும் தொடங்குகிறது. மத்திய நிதியமைச்சராக திருமதி நிர்மலா சீதாராமனும் சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சராக திரு நிதின் கட்கரியும் இன்று தங்களது இலாக்கா பொறுப்புகளை ஏற்றுக் கொண்டனர். தமிழகத்தில் விவசாயத்தை மேம்படுத்துவதற்கான மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். ஆஸ்திரேலிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் H S. Prannoy, Kiran George, Sameer Verma ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். ஆந்திர பிரதேச முதலமைச்சராக திரு சந்திரபாபு நாயுடு இன்று பதவியேற்றுக் கொண்டார். ஆந்திர மாநிலம் கன்னாவரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆளுநர் திரு அப்துல் நசீர் பதவிப்பிரமாணம் செய்து வைத்தார். அவருடன் ஜனசேனா கட்சியின் தலைவர் திரு பவன் கல்யாண் மற்றும் பிஜேபியின் திரு சத்யகுமார் யாதவ் உள்ளிட்ட 24 பேர் ஆந்திர மாநிலத்தின் புதிய அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். ஆந்திர அமைச்சரவை பதவியேற்பு நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் திரு அமித் ஷா, திரு ஜே.பி. நட்டா ஆகியோரும், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் அமைச்சர்களான திரு சிராக் பாஸ்வான், திரு ஜித்தன் ராம் மாஞ்சி, திருமதி அனுப்பிரியா பட்டேல் ஆகியோரும் கலந்து கொண்டனர். மகாராஷ்டிர முதலமைச்சர் திரு ஏக்நாத் ஷிண்டே, மத்திய பிரதேச முதலமைச்சர் திரு மோகன் யாதவ், முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் திரு வெங்கையா நாயுடு ஆகியோரும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். ரஜினிகாந்த், சிரஞ்சீவி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களும் ஆந்திர அமைச்சரவை பதவியேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். சர்வதேச யோகா தினம் வரும் 21ஆம் தேதி கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி பதிவு ஒன்றை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். யோகாசன முறையில் உள்ள ஆசனங்களின் முக்கியத்துவம் குறித்து அவர் எடுத்துக் கூறியுள்ளார். விருக்ஷாசனா என்ற ஆசனம் உள்ளிட்ட பல்வேறு ஆசனங்கள் உடல் மற்றும் உள்ள ஆரோக்கியத்தை பாதுகாப்பதாகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்த காணொலி பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மத்திய நிதியமைச்சராக திருமதி நிர்மலா சீதாராமன் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 10 ஆண்டுகளாக பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையில் வளர்ச்சி அடிப்படையிலான திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு நாடு முன்னேற்றப் பாதையில் சென்றதாக குறிப்பிட்டார். மீண்டும் தமக்கு இந்த பொறுப்பை வழங்கிய பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறிய அவர், நாட்டின் பொருளாதாரம் வலுவாக இருப்பதற்கு அரசின் திட்டங்களே காரணம் என்று தெரிவித்தார். மக்கள் வசதியாக வாழ்வதற்கு மத்திய அரசு அர்ப்பணிப்புடன் செயல்படும் என்றும் அவர் கூறினார். 2014ஆம் ஆண்டு முதல் மேற்கொள்ளப்பட்ட பொருளாதார சீர்திருத்தங்கள் நிலையான வளர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக அவர் கூறினார். உலக அளவில் எழுந்துள்ள சவால்களை எதிர்கொள்வதற்குரிய நடவடிக்கைகளை அரசு செயல்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் வளர்ச்சித் திட்டங்களை செயல்படுத்துவதற்கு புத்துணர்ச்சியுடனும் பொறுப்புணர்வுடனும் செயலாற்ற வேண்டும் என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தினார்.
மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சராக இன்று பொறுப்பேற்றுக் கொண்ட திரு நிதின் கட்கரி, பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் மூன்றாவது முறையாக அமைச்சரவையில் பங்கேற்றிருப்பதற்கு உளமார்ந்த நன்றியை தெரிவித்தார். உலக தரத்திலான நவீன கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்ற பிரதமரின் தொலைநோக்கு திட்டத்தை நிறைவேற்ற தமது அமைச்சகம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் கூறினார். சாலை போக்குவரத்துத்துறை இணை அமைச்சர்களாக திரு அஜய் தம்தா, திரு ஹர்ஷ் மல்கோத்ரா ஆகியோரும் இன்று தமது பொறுப்புகளை ஏற்றுக் கொண்டனர். நாடாளுமன்ற மக்களவைக் கூட்டத்தொடர் வரும் 24ஆம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரை நடைபெறும் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலங்களவை 27ஆம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் கூறினார். இந்த கூட்டத்தொடர் குடியரசுத் தலைவர் உரையுடன் தொடங்கும் என்றும் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்தார். ஒடிசா முதலமைச்சராக திரு மோகன் சரண் மஜி இன்று பதவியேற்கிறார். புவனேஸ்வரில் நேற்று நடைபெற்ற பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் திரு மோகன் சரண் மஜி ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். அம்மாநில துணை முதலமைச்சர்களாக திரு கே.வி. சிங் தியோ மற்றும் திருமதி பிரபதி பரீடா ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்தியா அடுத்த 3 நிதியாண்டுகளிலும் விரைவான பொருளாதார வளர்ச்சி பெறும் நாடாகவே திகழும் என்று உலக வங்கி தெரிவித்துள்ளது. அண்மையில் உலக வங்கி அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்தியாவின் வளர்ச்சி 6.7 சதவீதமாகவே நிலையாகவே இருக்கும் என்றும் கூறியுள்ளது. வலுவான உள்நாட்டு தேவைகள், கூடுதலான முதலீடுகள், சேவைத்துறையின் வளர்ச்சி ஆகியவை அதிக அளவில் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. நடப்பு நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 6.6 சதவீதமாக இருப்பதாக குறிப்பிட்டுள்ள உலக வங்கி, வரும் நாட்களில் நடைபெறும் பொருளாதார நடவடிக்கைகளால் அது கணிசமாக உயரும் என்றும் கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. தமிழகத்தில் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் என்ற திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையில் தொடங்கி வைத்தார். 25 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டுள்ள இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகள் பயன்பாட்டுக்காக டிராக்டர்கள், கொத்து கலப்பைகள் மற்றும் ரோட்டோவேட்டர்கள் உள்ளிட்டவை வழங்கப்படும் என்று அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராமப்புற இளைஞர்களுக்கு இத்திட்டத்தின் கீழ் டிராக்டர்களை இயக்குவதற்கான பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. விவசாயிகளுக்கு பசுந்தாள் உர விதைகளை விநியோகம் செய்து உரம் தயாரிக்கும் பணிகளை இத்திட்டத்தின் மூலம் மேற்கொள்ளவும் திட்டமிடப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவைக் கூட்டத்தொடர் வரும் 20ஆம் தேதி தொடங்கி 29ஆம் தேதி வரை நடைபெறும் என்று பேரவைத் தலைவர் திரு அப்பாவு தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் இதற்கான முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவித்தார். தமிழக கடலோரப் பகுதிகளில் மீன்பிடி தடைக்காலம் வரும் 15ஆம் தேதி முடிவடைவதையொட்டி மீனவர்கள் தங்களது விசைப்படகுகள் மற்றும் மீன்பிடி வலைகளை தயார் செய்து வருவதாக எமது நாகை செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மீன்களின் இனப்பெருக்க காலத்தினை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 15 தொடங்கி 60 நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் கிழக்கு கடற்கரை பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த காலகட்டத்தில் விசைப்படகு மீனவர்கள் ஆழ்கடல் பகுதிக்கு மீன்பிடிக்க செல்வது முற்றிலும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. வழக்கம் போல இந்த ஆண்டும் மீனவர்களின் தடைக்காலம் முடிவடைந்து வருகிற 15ஆம் தேதி அதிகாலை முதல் மீனவர்கள் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க தங்கள் விசைப்படகில் செல்கிறார்கள். இதுபோல மீன் ஏற்றுமதியில் ஈடுபடுவோரும் முன்னேற்பாட்டு பணிகளை தீவிரமாக செய்து வருகிறார்கள். ஐஸ் கட்டிகளை ஏற்றுதல், படகுகளுக்கு தேவையான டீசல் ஏற்றுதல், வலைகளை ஏற்றுதல் போன்ற இதர பணிகளும் முழுவீச்சில் நடைபெறுகிறது. நாகை மாவட்டத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விசைப்படகுகள் வருகிற 15ஆம் தேதி முதல் கடலுக்கு செல்வதால் மீன்பிடி தொழிலோடு தொடர்புடைய அனைத்து பணிகளும் நடைபெற்று வருகிறது. மீன்பிடி தொழிலாளர்களுக்கும் வேலைவாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
ஜம்முவின் கத்துவா மற்றும் தோடா மாவட்டங்களில் நேற்றிரவு பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையின்போது மத்திய ரிசர்வ் படை வீரர் ஒருவர் வீரமரணமடைந்தார். மேலும் 6 பேர் காயமடைந்தனர். தோடா மாவட்டத்தில் 5 குழுக்களாக பிரிந்து பாதுகாப்புப் படையினர் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தபோது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் ஒரு சிறப்பு காவல்துறை அதிகாரி காயமடைந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனையடுத்து கூடுதல் பாதுகாப்புப் படையினர் அப்பகுதிக்கு சென்று தீவிரவாதிகளுக்கு எதிரான தாக்குதலை துரிதப்படுத்தினர். அப்போது மத்திய துணை ராணுவப்படை வீரர் தீவிரவாதிகளின் துப்பாக்கி சூட்டில் பலத்த காயமடைந்தார். அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அவர் மேல் பாய்ந்த குண்டுகள் அகற்றப்பட்டதாகவும், இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தேடுதல் நடவடிக்கையின்போது ஒரு தீவிரவாதி கொல்லப்பட்டதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. தீவிரவாதிகள் உள்ள பகுதியை காவல்துறையினர் சுற்றி வளைத்துள்ளதாகவும், பாதுகாப்புப் படையினர் ஒவ்வொரு இடமாக சென்று தீவிரவாதிகள் பதுங்கியிருக்கிறார்களா என்பதை கண்காணித்து நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. விமான விபத்தில் உயிரிழந்த மலாவி துணை அதிபர் சவுலோஸ் சிலிமாவுக்கு ஐநா பொதுச் செயலாளர் திரு அன்டோனியோ குட்டரஸ் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். அவருடன் 9 பேர் உயிரிழந்த தகவலை கேட்டு ஐநா பொதுச் செயலாளர் மிகவும் வருத்தமுற்றதாக அவரின் செய்தித் தொடர்பாளர் திரு ஃபர்ஹான் ஹக் தெரிவித்துள்ளார். ஜெனின் வடமேற்கு கரையோரப் பகுதியில் அமைந்துள்ள கஃப்தான் கிராமத்தில் 6 பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய படையினரின் தாக்குதலில் உயிரிழந்தனர். இந்த தகவலை வெளியிட்டுள்ள பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம், இஸ்ரேல் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 4 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் பலருக்கு காயம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை இஸ்ரேலிய ராணுவமும் உறுதி செய்துள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று அமெரிக்காவை எதிர்கொள்கிறது. நியூயார்க்கில் இப்போட்டி இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. ஆஸ்திரேலிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் HS Prannoy, Kiran George, Sameer Verma ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். சிட்னியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் அனுபமா உபாத்யாய், ஆகர்ஷி காஷ்யப், மால்விகா பன்சோத் ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். கலப்பு இரட்டையர் பிரிவில் சுமித் ரெட்டி, சிக்கி ரெட்டி இணையும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்தாலி சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் சுமித் நாகல் இன்று இத்தாலியின் அலெசாண்ட்ரோவை எதிர்கொள்கிறார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆந்திர பிரதேச முதலமைச்சராக திரு சந்திரபாபு நாயுடு இன்று பதவியேற்றுக் கொண்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர்கள் இதில் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற மக்களவைக் கூட்டத்தொடர் வரும் 24ஆம் தேதியும் மாநிலங்களவை 27ஆம் தேதியும் தொடங்குகிறது. மத்திய நிதியமைச்சராக திருமதி நிர்மலா சீதாராமனும் சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சராக திரு நிதின் கட்கரியும் இன்று தங்களது இலாகா பொறுப்புகளை ஏற்றுக் கொண்டனர். தமிழகத்தில் விவசாயத்தை மேம்படுத்துவதற்கான மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். ஆஸ்திரேலிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் HS Prannoy, Kiran George, Sameer Verma ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.